எடப்பாடி பழனிசாமி ஆவேசம். மருமகனை காப்பாற்ற ஸ்டாலின் யார் காலை பிடித்தாலும் கவலையில்லை. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வர் ஸ்டாலின் திருமண விழாவில் பேசியதற்கு பதிலடி கொடுத்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா என்று நம்மையெல்லாம் ஆளாக்கிய புரட்சித் தலைவர் கூறியிருக்கிறார். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அள்ளித்தளித்து ஆட்சிக்கு வந்த மு.க. ஸ்டாலின் பணிவு என்றால் கிராம் என்ன விலை என்று கேட்பதோடு அசட்டு துணிச்சலோடு வாய்வீரம் காட்டிக்கொண்டு மமதையின் உச்சியில் அலைகிறார். காங்கிரஸ் தலைவர்களை ஏன் அழைக்கவில்லை என்றும் நான் கேட்டதற்கு ஸ்டாலின் ஏன் இவ்வளவு எரிச்சல் பட வேண்டும்? ஸ்டாலின் 19/8/2024 அன்று திருமண விழாவில் பேசும்போது கருணாநிதி நாணய வெளியீட்டு விழா திமுக நிகழ்ச்சி அல்ல, மத்திய அரசு நிகழ்ச்சி என்றும், மத்திய அரசு நிகழ்ச்சி என்பதால் ராகுல் காந்தியை அழைக்க அவசியமில்லை என்றும், பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றும் பயத்தில் உளறியிருக்கிறார். எங்களை பார்த்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அதிமுக இரங்கல் கூட்டம் நடத்தியிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கலைவாணர் அரங்கில் 100 ரூபாய் நாணயம் வெளியிட்ட நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசு நடத்திய அரசு விழா. அழைப்புதலில் எந்த இடத்திலும் மத்திய அரசு துறையின் பெயர் இடம்பெறவில்லை. மேலும் அழைப்புதலில் கலைஞர் 100 என்ற இலச்சினையுடன் தமிழ்நாடு அரசு இலச்சினை தான் இடம்பெற்றுள்ளது. அனைத்துக்கும் மேலாக அழைப்புதலில் அனைவரையும் அழைத்தவர் தமிழ்நாடு அரசு தலைமை செயலாளர். எனவே ராகுல் காந்தி அல்லது அவரது தாயார் சோனியா காந்தி அல்லது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை கூட இந்நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கலாம். கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மேடையில் இடமில்லை. கழக நிறுவனர் எம்ஜிஆர் மற்றும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆகிய இருபெரும் தலைவர்களை பற்றி பேசுவதற்கு சிறிதும் தகுதி இல்லாத ஒருவர் உள்ளார் எனில் அது ஸ்டாலின் அவர்கள்தான். ஆடு நனைகிறது என்று ஓனாய் ஓலமிட்ட கதையாக உள்ளது இவரது வெற்று பேச்சு. மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மா அவர்கள் வாழ்ந்த போயஸ் கார்டன் நிலத்தை நினைவிடமாக்கவும் கடற்கரையில் அழகிய நினைவிடமும் அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் அம்மா அவர்களது நினைவாக மௌன அஞ்சலி செலுத்தி வருகிறோம். மறைந்த எங்களது இருவரும் தெய்வங்களை எங்களது ஒவ்வொரு செய்கையிலும் நாங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைந்தவுடன் அறிஞர் அண்ணா மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரது நினைவிடங்களுக்கு அருகாமையில் அம்மாவின் இறுதி சடங்குகளை செய்ய கோடிக்கணக்கான தொண்டர்களாகிய நாங்கள் முனைந்த போது கடற்கரையில் நினைவிடம் அமைக்கக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க விஞ்ஞான ரீதியில் சிலரை தூண்டிவிட்டது யார்? பூனைக்குட்டி வெளியே வந்த கதையாக இதற்கு பதில் கருணாநிதி மறைந்தவுடன் தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. கருணாநிதி மறைந்த அன்று இரவோடு இரவாக கலைஞர் நினைவிட வழக்கு விசாரிக்கப்பட்ட போது அம்மா நினைவிடத்தை எதிர்த்து போட்ட வழக்குகள் இரவோடு இரவாக வாபஸ் வாங்கப்பட்டது. மேலும் கர்ம வீரர் காமராஜர் மறைந்த போது கடற்கரையில் நினைவிடம் கட்ட கோரிக்கை எழுந்தபோது முன்னாள் முதலமைச்சர்களுக்கெல்லாம் கடற்கரையில் நினைவிடம் கிடையாது என்று கோப்புகளில் எழுதி கையெழுத்திட்ட அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதிக்கு நாங்கள் அதே வசனத்தை திருப்பி போட்டு இரவோடு இரவாக கருணாநிதி நினைவிடத்திற்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்க முடியும். ஆனால் நாங்கள் புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி வழி வந்தவர்கள். உங்களைப் போல் உள்ளே ஒன்று வெளியே ஒன்று என்று வேஷம் போடுபவர்கள் அல்ல என்பது தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். பொம்மை முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த போதும் பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரையிலும் இந்தி எதிர்ப்பு என்ற நாடகத்திற்கும் திராவிட மாடல் ஆட்சி என்று வசனம் பேசி தமிழக மக்களை சிரமத்திற்கு உள்ளாக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கும் இப்போதுள்ள கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஊறுகாயாக தேவைப்பட்டன. தொட்டுப்பார், கட்டிப்பார், வெட்டிப்பார், ஹிந்தி தெரியாது போடா என்றெல்லாம் மத்திய அரசை பார்த்து வரட்டு சவால்களை தானும் விட்டு கூட்டணி கட்சியினரையும் விட்டு வசைப்பாட செய்தார். அந்நாடகத்தை தொடர்ந்து நடத்தினார். இனி கூட்டணி கட்சியினரின் தயவு தேவையில்லை, குடும்ப நலன் முக்கியம் என்றவுடன் தனது சுயரூபத்தை வெளிக்காட்டியுள்ளார். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேவையான நிதியை பெற வக்கில்லாமல் தன் அப்பாவின் நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவுக்கு மத்தியில் ஆட்சி செய்யும் பாஜக தலைவர்களை வருந்தி வருந்தி அழைத்து நிகழ்ச்சி நடத்திவிட்டு அதை நாகரிகமாக சுட்டிக்காட்டிய என் மீது பாய்ந்து குதறியிருக்கிறார். சர்வதேச போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்குடன் தொடர்புடைய தன் மகன் மருமகளை காப்பாற்றவும், புகார்களில் சிக்கியுள்ள தன் மருமகன் மற்றும் சில மந்திரிகளை காப்பாற்றவும் ஸ்டாலின் யார் காலை பிடித்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எந்த கவலையும் இல்லை. தன்னுடைய கபட நாடகம் என் மூலம் வெளிப்பட்டு விட்டதே என்ற கோபத்தில் வானத்திற்கும் பூமிக்கும் தாவி குதித்திருக்கிறார். மேலும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களது பெயரை சூட்டினோம். மேலும் புரட்சித் தலைவர் நினைவாக 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டோம். எங்களின் கோரிக்கை ஏற்று மத்திய அரசு நாணயம் வெளியிட்டது. விழாவை நாங்களே நடத்தினோம். என் தலைமையிலான தமிழக அரசு அதை நடத்தியது. மத்தியில் பதவி சுகம் அனுபவிக்க வேண்டும், அதிகாரத்தில் ஒட்டிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக நம்பிய கட்சிகளுக்கு துரோகம் செய்வதே திமுகவின் வாடிக்கை என்பது மக்களுக்கு நன்கு தெரியும். 2004 முதல் 2013 வரை மத்தியில் காங்கிரஸ் கூட்டணியில் இணைந்து ஆட்சி சுகத்தை அனுபவித்தவர்கள் திமுகவினர். தமிழ்நாட்டில் 2006 முதல் 2011 வரை காங்கிரஸ் கட்சியின் தயவால் திமுக ஆட்சி நடத்தியது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியை தற்போது மறந்தவர் ஸ்டாலின் என்பது தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். பாஜகவுடன் கள்ள உறவு என எங்களை பார்த்து மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் சொன்னபோது அவருக்கு இனித்தது. இப்போது அவர்களை பார்த்து மீண்டும் மீண்டும் அல்ல, ஒரு முறை சொன்னதற்கே மூளை இருக்கிறதா என கேட்கிறார். அப்படியென்றால் நாங்கள் எத்தனை முறை விடியா திமுக முதலமைச்சருக்கு மூளை இருக்கிறதா என்று கேட்க வேண்டும். டெல்லிக்கு காவடி எடுத்து தப்பிவிடலாம் என்று நினைத்தால் புத்திசாலிகளான தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று எச்சரிக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி அறிக்கையில் கூறியுள்ளார்.